அடுத்ததாக தூத்துக்குடியில இருந்து முகமது காசிம் என்பவர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நான் வந்து பணியாற்றுகிறேன், அதனால் சில நேரம் ஜும்மா தவறி விடுகிறது, ஜும்மாவை தவற விடுவது குற்றமாகுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அதை லொஹர் தொழுவார் போல இருக்குது, ஜும்மாவுக்கு போக முடியாத ஒரு இடத்துல பணியாற்றுகிறாரு, அவர் ஜும்மாவுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவர் ஜும்மாவுக்கு போகலை என்று சொன்னால் எனக்கு குற்றம் வருமா, நான் ஜும்மா தொழுக முடியறதில்லை, ஏன் முடியலைன்னா முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட நான் பணியாற்ற பெரிய கட்டுரை மாதிரி எழுதியிருந்தார். அதை வந்து நான் சுருக்கி என்ன செய்கிறேன், அந்த கேள்வியை வைக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதை விடுவதற்கு பெரிய குற்றம். அது ஜும்மாவை விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னு வைங்க, அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னு கேட்டால் உள்ளத்தில் சீல் வச்சிருவேன், சீல் அல்ல சீல் வச்சிருவான்னு சொல்கிறான். சீல் வச்சிருவான்னா என்ன அர்த்தம்? ஈமான் எடுபட்டு போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக போய் இறை நம்பிக்கை இல்லாத மாறி போயிடுவாங்க. அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க, மெம்பரில் இருந்து கொண்டு மக்களுக்கு சொல்கிறாங்க, இல்லை என்தஹியன் அக்வாமுன், சில கூட்டத்தார்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும், அன் வத்இஹிமுல் ஜுமாத்தி, ஜும்மாக்களை விடுவதை விட்டு, ஜும்மாவை விடுறீங்கல்ல அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவுள யஹ்திமன் அல்லாஹ் அலா குலூபிஹிம், அல்லாஹ் இல்லாவிட்டால் அவங்க உள்ளங்களில் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுவான். ஜும்மாங்கிற தொடர்பு கூட இல்லாமல் நீங்கள் மாறிட்டீங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு நம்பிக்கையாக நம்மகிட்ட எடுபட்டுட்டு போயிட்டே இருக்கும். இந்த ஜும்மாங்கிறது தான் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது ஐந்து வேளையும் இருக்கிற, அதுக்கே முடியாட்டாலும் பரவாயில்லை, நீ வீட்டில் தொழுதுட்டா கூட ஜும்மாவே விட்டுட்டீங்கன்னு வைங்க, அது என்ன ஆகும்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக விட விட என்ன செய்யும், அந்த இறைவனை பற்றிய பயம், மறுமை பற்றிய நம்பிக்கை, அதுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு கடைசியில் என்னடா மார்க்கமாக அப்படின்னு போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். சீல் வைக்கிறதுனா அதான் அர்த்தம். சீல் வைக்கிறதுனா நல்ல விஷயங்கள் இல்லாமல் போயிடும். அப்போ உள்ளத்தில் நல்ல விஷயங்கள் போகாமல் சீல் வைக்கப்படுவதில் கொண்டே தள்ளும் என்று எச்சரிக்கிறாங்க. சும்மலை யகூனன மினல் காஃபிலீன், பிறகு நீங்கள் வந்து கவனமற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள், மார்க்கத்தில் பிடிப்பில்லாதவர்களாக மாறிட்டுவீங்க. ஜும்மாங்கிற ஒன்று வரும்போது தான் உங்கள்கிட்ட அந்த பிடிப்போடு இருந்துக்கிட்டு இருப்பீங்க. ஜும்மாவும் உங்கள்கிட்ட இல்லைன்னு வைங்க, எந்த ஒரு பிடிமானமும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். மார்க்கத்தில் எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது, பிடிமானம் இருக்காது என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு. இதை விளக்கமாக நசையில் வரக்கூடிய என்ன வருதுன்னு கேட்டால், மண் தரக்க சலாச ஜுமாயின் தகாவுனன், 3 ஜும்மாக்களை அலட்சியமாக ஒருவர் வந்து விற்று விட்டாரேயானால் தப அல்லாஹ் அலா கல்பிஹி, அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வந்து சீல் வச்சிடறான். ஒரு ஜும்மா விடுவதில் அல்லாஹ் சீல் வைக்க மாட்டான். ஒரு சந்தர்ப்பங்களில் ஒரு நாள் போக முடியலையா அதெல்லாம் ஏற்றுக்கிறவான். 3 ஜும்மா விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அப்போ என்னவாயிரும்? அப்போ கண்டினியூவாக 3 ஜும்மா ஒருத்தன் விட்டான்னு வைங்க, கண்டிப்பாக சீல் தான் அவனுக்கு, அவன்கிட்ட இஸ்லாம்ங்கிற பேசிக்கே இல்லாமல் போயிடும். அப்படின்னு சொல்கிற விஷயத்தினால நீங்கள் அவர்கிட்ட வேலை பார்க்குறேன் இவர்கிட்ட வேலை பார்க்குறேன்ற காரணத்தை எல்லாம் சொன்னால் இந்த விளைவு நீங்கள் சந்திப்பீங்களா? அதுக்கு பயப்படணுமா நீங்கள்? அதை நம்ம வந்து மூமினாகவே இருந்து மூமினாகவே சாவணுமா இல்லையா?
மூமினாக மரணிக்கணுமாக இருந்தால் உள்ளம் திறந்திருக்க வேண்டும். உள்ளம் சீல் வைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. எப்படி காஃபிர்களுக்கு முத்திரையிடப்பட்டதாக ஆகிவிடுகிறோம் அந்த மாதிரி வந்து நம்மளை அல்ல ஆக்கிடுவான்னு சொன்னால் இதுக்கு பயப்படணுமா இல்லையா? அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, வேறு அந்த அந்த ஜும்மாவையும் செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு வேலையை, ஒரு இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளணும். நீயத்திலேயாவது இறைவா நான் சீக்கிரம் நான் மாறிடுவேன், எனக்கு நான் வெறுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்றாவது இருந்து செய்யணும், நான் எப்படி மூத்தாவரன்னு இதிலே கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னு சொன்னால் அது அந்த சீல் வைக்கிற ரிசல்ட்டை போய் சேர்ந்துடும். அதனால் நீங்கள் இறைவனை அஞ்சு என்ன செய்யணும்னு கேட்டால், அங்கே இருந்து கொண்டே ஜும்மாவுக்கு வருவதில் என்ன சிரமம்? ஒரு பர்மிஷன் போட்டால் வந்து அந்த அரை நேரம் லீவு போட்டு போங்க, பேசாமல் சம்பளம் தானே போவோம், அது அறவே விட மாட்டாங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை half day leave, half day leave போட்டீங்கன்னா அவன் லீவுங்கும்போது அவனுக்கு வந்து சம்பளம் பிடிக்கிறதுனால என்ன செய்வான், மறுக்க மாட்டான். 4 வெள்ளிக்கிழமை லீவாக போயிட்டு போகுது, அரை நேரம் லீவ் போட்டுடலாம்ல ஜும்மாவுக்குன்னு சொல்லி. அது மாதிரி ஜும்மாவுக்கு பர்மிஷன் கவர்மெண்ட்டில் கொடுக்குறான் பல அலுவலகங்களில். அதனால் நீங்கள் மெனக்கெட்டால் செய்ய முடியும். முடியாது இழுத்து சங்கிலி போட்டுனா உங்களை கட்டி வச்சுருக்க மாட்டாங்க. கொஞ்சம் மெனக்கட்டு முயற்சி பண்ணினீர்களே ஆனால் ஜும்மாவுக்கு வர முடியும். ஆமாம், ஏதாவது அந்த ஒரு காரணம் இருக்குல்ல, ஒரு சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு வழி இருக்குதுல்ல அப்படின்னு நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு வர முடியாமல் இருக்கிறது. அதனால் ஜும்மாவை தவிர்க்காதீங்க. ஜும்மாங்கிற 5 வேளையும் தவிர்க்கிறது தப்பு. அதுவாச்சும் அல்ல அந்தளவுக்கு கடுமையான நமக்கு வார்த்தைகள் சொல்லப்படலை. ஆனால் இது என்ன ஆயிரும், கம்ப்ளீட்டாக சீல் வச்சதாக போயிடும். அதை பார்த்துக்கிறங்க.